தமிழ்நாட்டில் மூட்டையை கட்டும் பாஜக, பதவியை ராஜினாமா செய்யும் modi, அதிர்ச்சியில் நயினார் நாகேந்திரன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியலில் பாஜகவானது படும் பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவிலிருந்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் விலகி வரும் நிலையில் அதிமுகவை நம்பி பாஜகவோ கூட்டணியை அமைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இந்தியாவில் மேற்கு வங்கம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் தான் ஆட்சியில் இருந்து வருகிறது. ஆனால் அவர்கள் எல்லோரையும் விட தமிழ்நாட்டில் திமுக அரசு மட்டும்தான் ஆர்எஸ்எஸ் பாஜகவின் கொள்கைக்கு எதிராகவும் பாஜக அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் துணிந்து நிற்கிறது. அதே சமயம் இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளிலும் வித்தியாசமானதுதான் நமது திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொல்லும் அளவிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் செயல்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டுகின்ற முன்மாதிரியான அரசாகவே செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு கொண்டு வருகின்ற அதாவது ஒவ்வொரு திட்டத்தையும் தவிர்க்க முடியாமல் பாஜக தேர்தல் வாக்குறுதியாக அளித்து வருகிறது. அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆகியவற்றை மற்ற மாநிலங்கள் பின்பற்ற வேண்டிய நெருக்கடிக்கும் தள்ளப்படுகிறதாம். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து இருமொழிக் கொள்கையாகவே பின்பற்றி வருகிறோம். அதை அழித்து மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பது பாஜகவின் திட்டம். தமிழ்நாட்டில் இந்தியை எந்த வாயிலாவது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று வடமாநிலத்தவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேல் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிர்வினையாற்றி தமிழ் மொழியை பாதுகாத்து வருவது பெரியார், அண்ணா, கலைஞர், திமுக என்கிற கட்டமைப்பு தான். மொழியை பாதுகாப்பதில் நாம் முன்னோடியாக மாநிலமாக இருந்து வருகிறோம். மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் இப்போதுதான் விழித்திருக்கிறது. ஆட்டுக்கு தாடியும் நாட்டிற்கு ஆளுநரும் அவசியமா என்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அண்ணா கேள்வி எழுப்பியதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது ஆளுநரின் அடாவடித்தனத்திற்கு திராவிட மாடல் அரசு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது என்றே சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மத்தியில் உள்ள பாஜக அரசுக்கு சிம்ம சொப்பனமாகவே இருந்து வருகிறது. கல்விக்கான நிதியை கொடுக்காமல் ஒன்றிய அரசு நெருக்கடி கொடுத்து வருகிறது. அதையும் சமாளித்து கொண்டு கல்வி வளர்ச்சியில் முன்னோடி மாநிலமாகவே தமிழ்நாடு இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஆளுநரை வைத்து நெருக்கடி கொடுத்தார்கள். முறையாக கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் நெருக்கடி கொடுத்தார்கள். அமலாக்கத்துறையை வைத்து நெருக்கடி கொடுத்தார்கள். எதற்காகவும் இந்த திமுகவும் திமுக அரசும் அஞ்சவில்லை. தொடர்ந்து ஒன்றிய அரசு, அதாவது பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் முழக்கத்தை எழுப்பிக் கொண்டேதான் இருக்கிறார்கள்.
தமிழகத்தில் எல்லோரும் பணிந்து விட்டார்கள். அ. தி. மு. க. அடிபணிந்து விட்டது. பா. ம. க. பணிந்து விட்டது. நாம் தமிழர் கட்சியும் பணிந்து விட்டது. நேற்று முளைத்த தா. வே. க.விற்கும் அவர்கள்தான் முதலாளியாம். இப்படி தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான கட்சிகள், அதாவது இயக்கங்கள், தலைவர்கள் என்று எல்லோரையும் அடிபணிந்து விட்டார்கள். அவர்களால் தி. மு. க.வை மட்டும் இன்னும் வீழ்த்த முடியவில்லை என்பதே நிதர்சனம். பணிய வைக்க கூட முடியவில்லை. தி. மு. க.வை வீழ்த்த பா. ஜ. எடுத்துள்ள கடைசி ஆயுதம் தான் எஸ். ஐ. ஆர். என்கிற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தமாம். வாக்கு திருட்டு என்பதற்கும் தேர்தல் திருட்டு என்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. வாக்கு திருட்டு என்பது ஒரு உண்மையான வாக்காளருக்கு மாற்றாக போலியான ஒருவர் வாக்கு அளிப்பது தான். தேர்தல் திருட்டு என்பது ஒரு கட்சி பெற்ற அபார வெற்றியை அப்படியே அபகரித்துக் கொண்டு இன்னொரு கட்சி வெற்றி பெற்றதாக அறிவித்து ஆட்சியை அமைப்பது தான். அதாவது தேர்தல் முறை ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைப்பது. அப்படித்தான் அதுக்கு பொருள். அந்த வேலையைத்தான் எஸ். ஐ. ஆர். என்ற பெயரில் பா. ஜ.வும் செய்து வருகிறது. ஹரியானா போன்ற, அதாவது பீகார் போன்று தமிழ்நாட்டில் நடக்காது. இங்கே தி. மு. க., காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், we. C. க. போன்ற கட்சிகளின் பூத் ஏஜென்டுகள் பலமாக இருந்து வருகிறார்கள். பார்த்துக் கொள்வார்கள் என்று ஏமாளிகளாக இருந்துவிடக் கூடாது. அதே போலத்தான் ஹரியானாவில் போலி வாக்காளர்கள் இருபத்தைந்து லட்சம் பேர் சேர்க்கப்பட்ட விவகாரம் எந்த பூத் ஏஜென்டுகளுக்கும் தெரியாமல் சேட்டிலைட் சாப்ட்வேர் மூலம் நடந்துள்ளது. கர்நாடகா மாநிலம் ஆலந்த தொகுதியிலும் அப்படிப்பட்ட போலி வாக்காளர்கள் மொத்தமாக மேல்மட்ட அளவில் மென்பொருளை பயன்படுத்தி சேர்க்கப்பட்டார்களாம். இந்த மோசடியைத்தான் பூத் அளவில் யாருமே தடுக்க முடியாது. ஏனெனில் இது அவர்களின் பார்வைக்கே வராதாம். நேரடி சிஸ்டத்தின் மூலமாக போலி வாக்காளர்கள் பட்டியல் ஏற்றப்படும். எஸ். ஐ. ஆர். என்பது தற்போது வாக்குரிமை வைத்திருக்கும் வாக்காளர்களை அது இல்லை இது இல்லை என்று சொல்லி பல லட்சம் பேரை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் மத்தியிலிருந்து லட்சக்கணக்கான போலி வாக்காளர்களை சேர்த்து விடுவார்கள். ஒரே வீட்டு முகவரியில் இருபது முப்பது போலி வாக்காளர்களை சேர்த்து விடுவார்களாம். இந்த மோசடியைத்தான் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அமல்படுத்தி வருகிறார். அந்த போலி வாக்காளர்களுக்கு இடம் ஏற்படுத்தி தரவே உங்கள் வாக்குரிமை நீக்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே பெரும்பாலும் பா. ஜ. கூட்டணிக்கு எதிராக வாக்களிப்பார்கள்தான். அதனால் இங்குள்ள யாரை நீக்கினாலும் அவர்களுக்கு லாபம்தான். அந்த இடத்தில் போலி வாக்காளர்களை மென்பொருள் மூலம் சொருகிவிட்டு கள்ள ஓட்டு மூலம் வெற்றி பெறுவதே அவர்களின் திட்டம். எஸ். ஐ. ஆர். மோசடி மூலம் அ. தி. மு. க. பா. ஜ. கூட்டணி வெற்றி பெற்றால் அதை நியாயப்படுத்தி பேசுவதற்காக இப்போது வருகின்ற கருத்து கணிப்புகளும் உதவி செய்யும். இங்கே மக்களை ஆர்ப்பாட்டம் போராட்டம் வாயிலாக எஸ். ஐ. ஆர். எனும் வாக்குப்பறிப்பை தடுத்து நிறுத்தப்படாவிட்டால், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தேர்தல் இருட்டு மூலம் பா. ஜ. அ. தி. மு. க. ஆட்சி அமைவது உறுதி என்றும் சில விமர்சகர்கள் மூலமாக பேச்சுக்களும் வெளியாகி வருகிறது. ஒரு பக்கங்கள் இப்படி இருக்க, மற்றொரு பக்கமோ இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி விஜயின் தவெக கூட்டணியை நம்பி கட்சியின் சுயபலத்தை எடப்பாடி குறைத்து மதிப்பிடுவதாக அவர் விமர்சித்திருக்கிறார்கள் சிலர். அ. தி. மு. க. தனித்து நின்று வெல்லும் வலிமையை நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
கூட்டணி பலத்தோடு இருக்கிற திமுக தங்களை இன்னும் பலப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்துவதை மட்டுமே செய்கிறார் என முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி தற்போது தெரிவித்துள்ளது பல சர்ச்சைகளை கிளப்பி வருகிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தபோது அது ஓரளவு வெற்றி கூட்டணியாக பார்க்கப்பட்டது. ஆனால் அதிமுக ஒன்றிணைந்தோ அல்லது விலக்கப்பட்ட அதிமுகவினரை கூட்டாக ஒன்றிணைத்தோ வெற்றி பெற்றுவிடும் என்ற நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இருந்து வந்தது. அந்த நேரத்தில் தான் விஜய்க்கு பத்து சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும், அதிலும் ஆறு சதவீதம் திமுக வாக்குகளாகத்தான் இருக்கும், அது அதிமுக வெற்றியை பாதிக்காது என்பதாகத்தான் பேசப்பட்டு வந்தது. அந்த நேரத்தில் தான் விஜயுடன் கூட்டணியும் இல்லை, எந்த உறவும் இல்லை என்பதில் உறுதியாக இருந்தார். அப்பொழுதுதான் களம் அதிமுகவிற்கு சாதகமாக இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையில் அதிமுகவை ஒன்றிணைக்க முடியாது என்ற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தார். அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயோடு கூட்டணி என்கிற அஸ்திரத்தை எடுத்தார். தவெக தரப்பில் உறுதிப்படுத்தப்படாமலேயே பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்றெல்லாம் பேசி வந்தார். அவர்கள் வேறு வழியின்றி கூட்டணிக்கு வந்து விடுவார்கள் என்று நம்பினார் எடப்பாடி பழனிசாமி. இதைத்தான் தவெகவின் பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனா கூட எதிர்க்கட்சி அவர்களோடு வந்து சேருமா எங்களை அழைக்கிறார்கள் என்று கேவலமாக விமர்சிக்கும் அளவு எடப்பாடியின் செயல்களாகிவிட்டது. அதிமுக அவர்களுக்கு உதவியது என்பதை கூட மறந்துவிட்டு அதிமுகவை அசிங்கப்படுத்தியிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. ஆனால் அவர்தான் விஜயோடு கூட்டணிக்கு ஏற்பாடு செய்து விடுவார் என்று பெரிதும் நம்பிக்கை கொண்டு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலோ தமிழ்நாட்டில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தை எதிர்கொள்வதற்கு பாஜகவானது அதிமுகவை நம்பி தமிழக அரசியலில் கடும் பாதாளத்தில் விழுந்துள்ளதாகவே அரசியல் பிரமுகர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. அதே சமயம் பார்த்தால் தற்போது அதிமுகவிலிருந்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் விலகி திமுக மற்றும் தவெகவில் இணைந்து வருவது தமிழக அரசியலில் பரபரப்பையே ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணத்தினால் பாஜகவிலிருந்து முக்கிய புள்ளிகள் விலகுவதற்கும் மற்றும் கூட்டணியை குறித்து அதிரடி முடிவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது.